நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
47ஆம் ஆண்டு பங்குனி பெருந்திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியத்துக்குட்பட்ட அன்னவாசல் புதூர் கிராமம் அருகே உள்ள எஸ். கரிசல்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள கேட்டவருக்கு கேட்டவரம் தரும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் 47ஆம் ஆண்டு பங்குனி பெருந்திருவிழா தீச்சட்டி எடுத்தல், பூக்கரகம், முளைப்பாரி மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இக்கோவிலின் ட்ரஸ்டி கூறியதாவது: கேட்டவரம் தரும் அம்மனின் அற்புதங்கள். கோவில் 47 ஆண்டுகளுக்கு முன்பு அருள்வாக்கு சித்தர் லட்சுமண சுவாமிகளால் உருவாக்கப்பட்டு இன்றளவும் ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெற்று உள்ளது. தொழில் வளர்ச்சியை கொடுத்து அற்புதம் நிகழ்த்தியுள்ளது. ஊமை பேசி அதிசயம் நிகழ்ந்துள்ளது. பசுமாடுவில் உதிரமாக வந்ததை பாலாக மாற்றி அதிசயம் நிகழ்த்தியுள்ளது. தீராத நோய்களை அம்மன் அற்புதத்தால் நீக்கியுள்ளது. பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றியுள்ளது. மேலும் இக்கோவிலுக்கு சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் தங்கள் வேண்டியது நிறைவேறும் பட்சத்தில் ஒவ்வொரு வருடமும் நேர்த்தி கடன்களை தவறாமல் செலுத்தி வருகின்றனர். இக்கோவிலில் நடைபெறும் விழாக்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் பே. ராக்கு லட்சுமணன் சுவாமிகள் பரம்பரை ட்ரஸ்டி மற்றும் செர்டு சமூக சேவை நிறுவனர் பாண்டி குடும்பத்தார்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.